உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ONLINE TAMIL channel, நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ,
மொபைல் போன்ல யூடியூப் சேனல் நடத்துறவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, கம்ப்யூட்டர்ல பண்ற பல விஷயங்கள் மொபைல்ல பண்ண முடியறது இல்ல. உதாரணத்துக்கு ஒரு யூடியூப் சேனல் ப்ராப்பரா ரன் பண்ணணும் அப்படின்னா ரெக்வஸ்ட் டெஸ்க்டாப் வியூவை கிளிக் பண்ணிட்டு தான் நம்ம பண்ண முடியுது. இதே போன்று பல உதாரணங்களை சொல்ல முடியும். இனிமேல் அந்த கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம். உங்க மொபைலை ஒரே நிமிடத்துல கம்ப்யூட்டரா மாற்றிக்கொள்ளலாம். ஒரே நேரத்தில் மல்டி விண்டோவை கூட ஓபன் பண்ணவும் முடியும். இந்த அப்ளிகேஷன் யூடியூப் சேனல் ரன் பண்றவங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கம்ப்யூட்டரில் யூடியூப் சேனல் நடத்துவது போலவே அப்படியே மாற்றிக்கொள்ளவும் முடியும். வீடியோ மேனேஜர்ல போயிட்டு உங்களுடைய வீடியோவை எடிட்டும் செய்ய முடியும். இதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுவரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பிளே ஸ்டோரை ஓபன் பண்ணிக்கோங்க. லீனான்னு டைப் பண்ணுங்க. அதுல லீனா டெஸ்க்டாப்னு வரும். அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த அப்ளிகேஷனை நம்ம ஓபன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனை ஓபன் பண்ண உடனே இதோட இன்டர்ஃபேஸ் கம்ப்யூட்டர் போல தான் இருக்கும். கீழே ஷார்ட்கட் டிஃபால்ட்டாவே செட் பண்ணிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு யூடியூப் சேனலை நம்ம ஓபன் பண்ணலாம். ஓபன் பண்ணா மொபைல் வியூ மாதிரியே இருக்கும். பட் இந்த ரைட் சைட்ல இருக்க 3 டாட் ஐக்கான கிளிக் பண்ணி சின்னதாகவும் பெரிதாகவும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும். இப்போ மை சேனலை நம்ம கிளிக் பண்ணலாம். யூடியூப் சேனலை கம்ப்யூட்டர்ல பார்ப்பது போலவே இருக்கும். இப்போ வீடியோ மேனேஜரை நம்ம கிளிக் பண்ணலாம். கம்ப்யூட்டர்ல பார்ப்பது போலவே ஃபுல் சைஸ் ஸ்கிரீன்ல இருக்கும். அதே போல ஸ்க்ரோலும் பண்ணிக்கலாம். அதே போல ஒரு வீடியோவை நீங்க அப்லோடும் பண்ண முடியும். நீங்க அப்லோட் பண்ண வீடியோக்களை எடிட்டும் பண்ண முடியும். இப்ப லெஃப்ட் சைட்ல இருக்கிற கமாண்டை கிளிக் பண்ணலாம். இங்க இருந்தே கமாண்டுக்கு நீங்க ரிப்ளையும் பண்ண முடியும். அதே போல அனலிட்டிக்ஸை நம்ம கிளிக் பண்ணலாம். உங்க சேனல் அனலிட்டிக்ஸை நீங்க வந்து செக் பண்ணிக்கவும் முடியும். இப்போ இந்த வீடியோவை நம்ம சின்னது பண்ணிக்கலாம். அதே போல ஒரே டைம்ல மல்டி விண்டோவை நம்ம ஓபனும் பண்ண முடியும். Facebook மற்றும் ட்விட்டரையும் நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். அதே போல ப்ரௌசரையும் நம்ம இங்கேயே ஓபன் பண்ணலாம். மொபைல்ல ஒரே டைம்ல மல்டி விண்டோ ஓபன் பண்றது உங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கும். இந்த விண்டோவை க்ளோஸ் பண்றதுக்கு கம்ப்யூட்டர்ல க்ளோஸ் பண்ற மாதிரி தான் ரைட் சைட்ல இருக்கிற க்ளோஸ் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இங்க லெஃப்ட் சைட்ல டவுன்ல இருக்கிற மல்டி டாட் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இந்த விண்டோல லீனாவோட டிஃபால்ட் அப்ளிகேஷன் இருக்கும். அதே போல நீங்க மொபைல்ல இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷனையும் நீங்க அக்சஸ் பண்ணவும் முடியும். அதே போல ரைட் சைட் கார்னர்ல இருக்கிற 3 லைன் ஐக்கான் நீங்க கிளிக் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷனை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும். இந்த டெக்ஸ்ட் சைஸ் ஐக்கான்ல 3 ஆப்ஷன் இருக்கும். Small, medium, large. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்க சேஞ்சும் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆப்ஷனையும் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த அப்ளிகேஷன் உங்களுடைய யூடியூப் சேனலை மொபைல்ல ரன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நம்மள மாதிரி மொபைல்ல யூடியூப் சேனல் ரன் பண்றவங்களுக்கு ரொம்பவும் ஈஸியா இருக்கும். Online Tamil சேனல் நடத்துற பரிசு போட்டியில் இதுவரைக்கும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா உடனே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு தேவையான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸ்களும் பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு ட்ரைபாட், அடுத்ததாக ஒரு LED light, அடுத்ததாக யூடியூப் வீடியோ எல்லாம் கிரியேட் பண்றதுக்கான ஒரு மைக், அடுத்ததாக ஒரு கிரீன் மேட், அடுத்ததாக உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு தேவையான ஒரு கூகுள் ஆட்சென்ஸ் மணி ஏர்னிங்கான ஒரு பிளாக்.
பரிசு போட்டி பற்றிய வீடியோவை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. பரிசு போட்டியில் கலந்து கொள்ளும் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கிளிக் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. விரைவில் கலந்து கொள்ளுங்கள். வெற்றி பெறுவது நீங்களாக கூட இருக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.